எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பச்சை மொச்சை பயிரை வந்து மீன் குழம்பு கூட போ சேர்த்து வச்சு சமைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு மீன் வந்து சங்கரா மீன் ஒரு நாலு மீன் வாங்கிக்கோங்க. ஒரு இரநூறு கிராம் பச்சை மொச்சை பயிறு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது வெங்காயம் தோலை உரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் வந்து சின்ன வெங்காயத்தை போட்டுட்டு அது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அதுக்கு பச்சை மொச்சை பயிரை போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த புளி வந்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியை ஊற்றி ஊற வச்சதை எடுத்து அதை எடுத்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த ஊற வச்ச தண்ணியை எடுத்து அது கூட ஊற்றி அதை கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. மீன் வந்து நான் ரொம்ப வேகமாகவே மீனை வாங்கிட்டேன். அதனால் வந்து லேட்டாக தான் சமைக்க ஆரம்பித்தேன். அதனால் இட்லி தட்டில் வச்சு ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் வந்து இட்லி அவிக்கிற மாதிரி அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு எடுங்க. நிறைய நேரம் வச்சிங்கன்னா கூழ் கூழ் ஆயிரும். அதனால் அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த புளி தண்ணியை எடுத்து அந்த இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த பச்சை மொச்சை பயிரை வந்து நல்லா எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு பதினஞ்சு நிமிஷம் காண்டும் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு அதை வந்து வேக வைங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து மீனை போட்டு அதுக்கப்புறம் வேக வைங்க. அது இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இப்போ வந்து நண்டு சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நண்டு வந்து நான் ஒரு நண்டு எடுத்துக்கிட்டேன். நண்டு எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் ஒன் டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ப பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு அதை எடுத்து நல்லா ப பரட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து பரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பேனில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பேனை வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த நண்டை எடுத்து அதில் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காண்டும் நல்லா வெந்து எடு வரட்டும். அதுக்கப்புறம் அதை திருப்பி போட்டுட்டு அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் காட்டு வேக வச்சுட்டு அப்புறம் அதை எடுத்து தட்டில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து தயிர் சாதம், மோர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் சாப்பிட்லாம். இல்லைன்னா ஸ்நாக்ஸாக கூட வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இதை மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து இனிப்பு பூந்தியும் காரா பூந்தியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மெ மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் அரை கப்பு வந்து அதே கப்பில் அரை கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து இட்லி மாவு பதம் அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்து தான் வந்து பதம், இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஜல்லி கரண்டி இருக்கும். இந்த க காரா பூந்திலாம் செய்கிறதுக்காண்டி ஒரு கரண்டி, காரா பூந்தி கரண்டி கரண்டி இருக்கும். அதில் அந்த மாவை போட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி தேய் தேய்ன்னு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரே பக்கமாக தேய்க்காமல் அந்த அந்த பேனில் இருக்கிறதெல்லாம் சுற்றி சுற்றி அப்படி தேய்ச்சி விட்ருங்க ஒவ்வொரு இடமா வந்து. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டு பொறுத்துருங்க. நல்லா வந்து கிண்டி விட்டு ஃபஸ்ட்டு போட்டோன்னே கிண்டாதீங்க, கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கிண்டிட்டு எல்லா இடமும் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இனிப்பு பூந்திக்கு வந்து சீனி வந்து ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து தண்ணி எடுத்து அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமில் வந்து ஃபஸ்ட்டு மீடியத்தில் வச்சு சு சுட வைங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு அந்த சீனி கரையிற வரைக்கும் கொதி கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் அதை ஆறுனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பாதி பூந்தியை வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டு வந்து கிண்டி கிண்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் மீதி இருக்கிற பாதி பூந்தியை வந்து அந்த இனிப்பு தண்ணியில் எடுத்து போட்டுட்டு அதை இந்த மாதிரி கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துக்கோங்க. நல்லா அது நல்லா ரொம்ப நேரம் நல்லா ஊறட்டும். ஊறி நல்லா இனிப்பெல்லாம் அதில் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து அதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து இந்த லீவ் டயத்தில் செய்யும்போது நமக்கு வந்து நிறைய செலவு வந்து மிச்சமாகும். வீட்டிலே சுத்த சுகாதாரமாக செஞ்ச மாதிரி இருக்கும். நன்றி.